Welcome to spice mix samayal. இன்றைக்கி வந்து ராஜஸ்தானி ஸ்பெஷல் டோக்லா. இதில் வந்து பேக்கிங் சோடா, தயிர் இதை சேர்க்காம நான் இன்றைக்கி டோக்லா செஞ்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். 4 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா, வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு நாளுக்குள்ளார சாப்பிட்றணும். ஒரு பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி நான் வந்து அதிகமாக சேர்க்கலை, இதுவே போதும். எலுமிச்சை பழத்தோட மஞ்சள் பொடி சேர்க்குறப்ப சிகப்பாக மாறிடும், அதெல்லாம் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ண சர்க்கரை, 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு. பொடி பண்ண சர்க்கரை எதுக்கு எடுத்திருக்கேன்னா, இந்த ஊர் சர்க்கரை வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குங்க. அதனால் நான் வந்து பொடி பண்ண சர்க்கரை எடுத்திருக்கேன். எண்ணெயிலையும் சீக்கிரமாக கரையாது, அதனால் பொடி பண்ண சர்க்கரையை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பொடி பண்ண சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா நார்மல் சர்க்கரையை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை எலுமிச்சை பழத்தை நான் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், எல்லாம் நல்லா கலக்கணும். இது போல் இருக்கணும். இப்போ வந்து மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு தலை வலிச்சு தாங்க எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. ஒரு கப்பு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கப்புக்கு 3/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமேட்டு மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாவு பதம் எப்படி இருக்கணும்னா, பூந்தி போடுறதுக்கு எந்த பதத்தில் இருக்கணுமோ அந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும் டோக்லா. நீங்கள் கட்டியாக இருந்தாலும் நல்லா வராது, தண்ணியாக இருந்தாலும் வீணாக போயிடும். எனக்கு தண்ணி பத்தலை, ஒரு 1/4 கப்பு வந்து இப்போ ஊற்றிருக்கேன். அந்த மெஷரிங் கப்பாலே 1/4 கப்பு ஊற்றிருக்கேன். ஆக மொத்தம் ஒரு கப்பு அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஒரு சில மாவு வந்து தண்ணி இழுக்கும், ஒரு சில மாவு வந்து தண்ணி இழுக்காது. அதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் ஊற்றி டோக்லா செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ நான் குக்கரில் தாங்க எனக்கு செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஸ்டாண்டை வச்சுட்டு குக்கரில் விசில் எடுத்துட்டேன் நான். அது மாதிரியே அந்த குக்கர் லப்பரையும் எடுத்துட்டேன் நான். இந்த கப்பில் தான் ஊற்றி செய்ய போகிறேன் நான். இது வந்து கேஸ்ட்ரோல் இருக்குது பார்த்திங்களா, அதோட கப்பு அது வீணாயிடுச்சு. வீணானதுக்கப்புறம் அந்த உடச்சி அந்த பிளாஸ்டிக்லாம் எடுத்துகிட்டு இந்த கிண்ணத்தை வந்து நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி டொக்லா செய்கிறதுக்கு, அப்புறம் நிறையா யூஸ் பண்ணலாங்க, கேக்கெலாம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அதனால் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பவுச் வந்து ஈனோ வந்து கண்டிப்பாக சேர்க்கணுங்க, இல்லைன்னா வந்து ஃப்ளஃபியாக வராது. ஈனோ சேர்த்துட்டு டக்குன்னு கிண்டி விட்டு எடுத்து கிண்ணத்தில் மாற்றி அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து வேகிறதுக்கு வச்சிடணும். அந்த கிண்ணத்தில் முன்னாடியே எண்ணெயை வந்து நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்து வைக்கணும்.
தண்ணி சுட்டுருச்சு. இப்போ எடுத்து வச்சு மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும்னு விட்டுறலாம். நடுவில் திறந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம விசில் போடல, எல்லா தண்ணியும் வந்து ஆவியாக மேலே போயிடும். நீங்கள் சரியாக பார்க்கலன்னா குக்கர் வீணாக போயிடும். அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நடுவில் திறந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், 20 நிமிஷம் கழித்து நல்லா வெந்துருச்சு. நான் நடுவில் ஒரு தடவை திறந்து செக் பண்ணி பார்த்தேன். இப்போ தண்ணி இல்லை, தண்ணி மட்டும் ஊற்றிட்டு மறுபடியும் வச்சு வேக வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி கத்திலே பிடிக்கல பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாகட்டும்னு இதில் வந்து கடுகு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், இது ரெண்டும் சேர்ந்து பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்கலாம். நான் பெருங்காயத்தூள் வந்து டொக்கலாவில் சேர்க்கல, நான் இப்படி தான் சேர்க்க போகிறேன். இப்படி சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். 2 பச்சை மிளகா, இது காரமான பச்சை மிளகா, இல்லைனா நீங்கள் 4 பச்சை மிளகா அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது இந்த அளவுக்கு 4 பச்சை மிளகா அளவுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப காரன்றனால நான் 2 சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரே ஒரு ஸ்பூனு, இதில் வந்து சர்க்கரை, தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறேன். இதில் நான் உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு உப்பு டேஸ்ட்டு வேணும்னா இதில் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. மீதி பாதி எலுமிச்சை பழத்தை வந்து இதில் பிழிஞ்சு விட்றேன். இது மாதிரியே ஆக மொத்தம் இது வரைக்கும் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ணல. இந்த தண்ணி ஒரு கொதி வரட்டும்னு அந்த டொக்லா மேலே எடுத்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும், தொண்டையில் வந்து அடைக்காமல் இருக்கும். நாள் ஃபுல்லாக வெளியிலே வச்சுருந்தாலும் அந்த ஸ்பாஞ்சினஸ் அப்படியே இருக்கும், காஞ்சி போகாமல் நல்லாவும் இருக்கும். இந்த வெயிலுக்கு கட் பண்ணி உங்களுக்கு எந்த ஷேப்பில் பீஸ் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து டைமண்ட் ஷேப் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். பசங்களுக்கு வந்து இந்த டைமண்ட் ஷேப்பை பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அது மாதிரி கட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்பான்ச்சியாக இருக்குது பாருங்கள். ஈனோ மிக்ஸ் பண்ணி உடனே எடுத்து அடுப்பில் வச்சிடணும். நீங்கள் டைமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அடுப்பில் தண்ணி சூடு ஆனதுக்கப்புறம் தான் ஈனோவே நீங்கள் மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து பிளேட்டிங் பண்ணியாச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்குறதுக்கும் சரி, இல்லை நீங்கள் வந்து யாராவது அவங்க வீட்டுக்கு விருந்தாடி வந்திருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.